காவிரியில் உபரி நீர் கடலில் சென்று கலப்பதை தடுத்து மேகதாட்டு அணை கட்டுவதை நியாயப்படுத்துவதற்கு கர்நாடக அரசு தொடர்ந்து முயற்சிகளை சட்டவிரோதமாக மேற்கொண்டு வருகிறது. எனவே அதை முறியடித்து தமிழ்நாடு எல்லையாக இருக்கிற ராசிமணலில் தமிழ்நாடு அரசு அணை கட்டி தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒத்த கருத்தை உருவாக்குவதற்காக தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் நேரில் சந்தித்து வலியுறுத்தினோம். நீண்ட நேரம் உரையாற்றினோம். அவர் இயற்கையை நேசிக்கக்கூடியவர். ஆகவே இயற்கையை மக்கள் பயன்பாட்டு கொண்டு வருவதிலே நான் முதல் ஆளாக இருப்பேன், உங்களோடு துணை இருப்பேன் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
சார், நேற்றைய தினம் கர்நாடக துணை முதல்வர் இங்கே வரும்பொழுது அவர் பேட்டி காணும்போது அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, மேகதாது அணை கட்டுறதுனால தமிழகத்துக்கு தான் அதிகமான பயனளிக்கும்ன்றாரு. எந்த விதத்தில் அது பயனளிக்கும், எதன் அடிப்படையில் அவர் அப்படி சொல்கிறாருன்றது கொஞ்சம்.
கர்நாடக துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கருத்தை நியாயப்படுத்த முயற்சி எடுத்திருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாடு ஆளுகிற கட்சி அதற்கான பதிலே அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஒரு திட்டத்தை பார்வையிடுவதற்காக ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வருகிற போது அரசோட அனுமதி பெற்று வருகிறார். அரசின் சிறப்பு விருந்தினராக வருகிற போது தமிழ்நாட்டிற்கு எதிரான கருத்தை உண்மைக்கு புறம்பாக மேகதாட்டை கட்டி நான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வழங்கப் போகிறேன் என்று சொன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது குறித்து தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரையிலும் உரிய விளக்கம் அளிக்காமல் இருப்பது தமிழ்நாடு விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி எப்போதான் வரும்? பல வருஷமா இது பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
அதற்காகத்தான் நாங்கள் அனைவரையும் சந்தித்து வருகிறோம்.
வரேன்.
இல்லை, அதே தான் இப்போ தம்பி கேட்டது. இப்போ மேகதாதுல அணையை கட்டி தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க போகிறோம்னு சொல்கிற துணை முதல்வர் ஐயா சிவகுமார் அவர்கள், புதுசாக ஒரு அணையை கட்டி எங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு இருக்கிற காவிரி அணையில் தண்ணியை கொடுத்துட்டா ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற அணையில் தண்ணியை கொடுக்குறதுக்கு என்ன பிரச்சனை? இது நம்பும்படியாக இருக்கா பாருங்கள்.
கேமரா
இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மேகதாதுல அணையை கட்டினாலும் நாங்கள் தண்ணியை தரமாட்டோம்னு சொல்ல முடியாதுல்ல. அதுக்காக அப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறது தான். அதை நம்ம நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா நீண்ட காலமாக நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். அதாவது அவங்களுக்கு பெரும் வெள்ளம் இருந்து அந்த தண்ணீரை தேக்கி வைக்க முடியாது, அதுக்கு மேலேனா திறந்து விடுவாங்களே ஒழிய நமக்கு உரிய உரிமை நீரை தரமாட்டாங்க.
இப்போ இருக்கக்கூடிய சூழல்.
நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமை நீரை வந்து அவங்க தரமாட்டாங்க. அது நீண்ட கால உங்களுக்கு தெரியுது. இப்போ அதில் இப்போ மேகதாதுல அணை கட்டின பிறகு தர முடியாதுன்றா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். அதனால தான் ஐயா சொல்கிறாங்க, நம்ம ராசி மணல் அந்த இடத்துல நமக்கான நீரை தேக்கி நமக்கு அவங்கள நம்ப முடியாது, நமக்கு திருப்பி கொடுங்கன்னு ஒரு யோசனையை கொடுக்குறாங்க அரசுக்கு.
ரிப்போர்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. ரிப்போர்ட்
அது எல்லா கட்சியுமா சேர்ந்து அதை சொல்லணும். அது அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கணும்.
தமிழக அரசு இன்னும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் தான் கொடுக்கணுமா, நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா என்ன? பசித்து சாப்பிட்ற எல்லாருக்கும் இதில் பங்கு இருக்குது. அதனால் எல்லாரும் பேசணும், பேசி இதை செய்யணும்.